அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவர் என்ன செஞ்சாரு, வெள்ளம் வந்திருக்கு, வெள்ளத்தை போய் பார்த்தேங்கிறாரு. அப்புறம் மூணாம் தலைமுறையான udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்றாங்க, மாண்பு துணை முதலமைச்சர் அவங்க என்ன செய்றாங்க, வெள்ளம் வந்திருக்கு, வெள்ளத்துல மக்களை போய் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் நாளைக்கு இன்ப நிதி வந்தா பார்ப்பேன். நீங்க எவ்வளவு காலம் தான் பார்த்துட்டே இருப்பீங்க, நீங்க எப்போ தான் அந்த தீர்வு கொடுப்பீங்க? கதாநாயகனா நடிச்சு தான் என்ன செஞ்சாரு, அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஒரு 1-2 படத்துல நடிச்சிருக்காரு. 1-2 படத்துல நடிச்சிருக்காரு தவிர நிறைய படத்துல நடிக்கல. ஆனா இவரு பல படங்கள் நடிச்சு அந்த கதாநாயகன் கதாநாயகி அந்த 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 ஃபீல்டில் தான் இருந்தவர். அதுலேருந்து பாதி வெளியே வந்திருக்காரு. இன்னும் என்ன செய்யணும், முழுமையா விடுபட்டு அரசியல்வாதியா மாறணும். செல்வ பெருந்தகைகள் அவர்கள் வந்து ஏற்கனவே அவர் மேல பழைய குற்ற வழக்குகள் நிறைய இருக்கு. அந்த பேச்சு அப்படித்தானே இருக்கும். அவங்களுடைய தரம் எங்கிருந்து வந்தார்களோ அந்த பேச்சு அப்படிதான் இருக்கும். அவங்க என்ன சொல்றாருன்னா, பொதுப்பணித்துறையில உச்சத்துல இருக்கிறவர் அயோக்கியங்கிறாரு. அது வந்து மீடியால வருது, போட்டோல வந்து வீடியோலாம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா நீங்க வந்து அது இந்த திமுக ஆட்சியுடைய அவலமே அதுதான். அவங்க தன் துறையை பார்க்க மாட்டாங்க. மா சுப்பிரமணியம் இருக்காரு, அவர் என்ன செய்யணும், தன்னுடைய மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, மக்களுக்கு தொற்று நோய் எதுவும் வராமல் பார்த்துக்கணும், அவங்க மாத்திரை கிடைக்கணும், ஊசி கிடைக்கணும், மருந்து தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதை பார்க்கறத விட்டுட்டு அங்கங்கே பாலம் கட்டிட்டு இருக்கோம், அது முடியல, அதில் கொஞ்சம் மழை நீர் வடிகால், அதெல்லாம் வந்து பொதுப்பணித்துறை பார்க்கும். இந்த KKSSRனு ஒரு அமைச்சர் இருக்காரு, அவர் ஃபீல்டே காணும். அரசு அதிகாரிகள் வந்து என்ன செய்யணும்னா, அவங்க தன்னுடைய துறையை மேம்படுத்த தான் பார்க்கணுமே தவிர மக்கள்கிட்ட பேட்டி கொடுக்கறது தேவையில்லாதவர். இவங்க தான் ஒரு 4 அதிகாரியை நியமிச்சு வச்சிருக்காங்களே, மக்கள் தொடர்பு அதிகாரின்னு சொல்லி ஒரு IAS அது மாதிரி வச்சிருக்காங்களே, அவங்க என்ன செய்வாங்க, மக்களை தொடர்பு பண்ணி. அப்போ அரசாங்கத்துடைய குளறுபடியான செயல்கள் அங்கே இருக்குது. அப்போ அந்த ஆவணங்கள் என்ன செய்யக்கூடாது, சரியான முறையில் ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கமும் அதுக்குரிய உள்ளடி வேலைகள் செஞ்சிட்டு இருக்கு. இது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து செய்கிறது சரியான நிலைப்பாடாக இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் ஆளுங்கட்சிக்கு மேலே கொஞ்சம் சாய்வாக இருக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமையும் போது தான் இவங்களுடைய வண்டவாளங்கள் என்ன செய்யும், வெளியே வரும். இதே senthilbalaji அவர்கள் வந்து எதிர்கட்சியில் இருக்கும்போது அதே கரூரில் போய் நம்ம மாண்பு முதலமைச்சர் பேசுனதா இருக்குது. என்னென்னா,
தமிழக அரசு 2021 ஆண்டுல தேர்தல் வாக்குறுதியாக பார்த்தீங்கன்னா பல வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாங்க. அதுல முக்கியமானது சட்டப்பேரவை வந்துட்டு 100 நாட்கள் வந்துட்டு தொடரும், அது மட்டும் இல்லாமல் நேரடியாக ஒளிபரப்பும் செய்யப்படும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க சார். இப்போ மழைக்கால கூட்டத்தொடர் நடந்து முடிஞ்சிருக்கு. எப்படி வந்துட்டு 100 நாட்கள் நடந்து முடிஞ்சிருக்கா, எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை 100 நாள் நடத்துவேன்னு சொல்லி அவங்க வாக்குறுதி எதைத்தான் நிறைவேற்றிருக்காங்க? 583 வாக்குறுதியில் 62 வாக்குறுதி தான் நிறைவேற்றிருக்காங்க. அதில் நிறைவேற்றாத வாக்குறுதி ஒன்று, 100 நாள் என்ன செய்யலை, வருஷத்துக்கு ஒரு தடவை வருஷத்துக்கு 100 நாள் நடத்தணும், நடத்தலை ஒன்று. ரெண்டாவது, நேரலை ஒளிபரப்புன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, முதலமைச்சர் பேசும்போது மட்டும்தான் நேரலையில் காட்டுறாங்களே தவிர எதிர்கட்சி தலைவர் பேசும்போது என்ன செய்யறாங்கன்னா அந்த இடத்துல கத்திரியை வந்து என்ன செஞ்சுறாங்க வச்சு அந்த இடத்துல கட் பண்ணிடுறாங்க, எடிட் பண்ணிடுறாங்க, அதை காட்டுறது இல்லை. ஜனநாயக அரசியலில், ஜனநாயக நாட்டில், ஜனநாயக தமிழகத்தில் எதிர்கட்சி தலைவர் பேசுறது என்ன செய்யணும், காட்டணும். ஏன்னா எதிர்கட்சி தலைவர் வந்து ஒரு அமைச்சருக்கு நிகரான அந்தஸ்து கொண்டவர் அவர். அது ஒரு காலத்தில் வந்து எதிர்கட்சி தலைவருங்கிறது வந்து அந்த மாதிரி இல்லை. ஆனால் பிற்பாடு இந்திரா காந்தி பீரியடில் தான் அந்த சட்டம் கொண்டு வந்தாங்க. எதிர்கட்சி தலைவர் என்பவர் வந்து ஒரு அமைச்சருக்கு நிகரானவர். இங்கேயும் இல்லை, தேசியத்தில் கூட பிரதமருக்கு அடுத்த பொசிஷனில் யார் இருப்பாங்கன்னு சொன்னால் எதிர்கட்சி தலைவராக இருப்பாங்க. வெளிநாட்டு பிரதமர்களோ வெளிநாட்டு அதிபர்களோ ஒரு ஜனாதிபதியோ இந்தியாவுக்கு வந்தாங்கன்னா பிரதமரை முதல் நாள் சந்திப்பாங்க. மறுநாள் என்ன செய்வாங்கன்னா எதிர்கட்சி தலைவர் சந்திப்பாங்க. ஏன்னா ஜனநாயக நாட்டில் எதிர்கட்சி தலைவர் என்ன செய்யுது, சமமான ஒரு நிலை கொண்டவர்களாம். சற்றேறக்குறைய இவங்களுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் தான் வாக்கு வித்தியாசம் இருக்கும். ஜெயிச்சதுல இவங்க வந்து 2.25 கோடி வாங்கியிருந்தாங்கன்னா வாக்கு, அவங்க 2 கோடி வாங்கியிருக்காங்க. 2 கோடி பேர் அவங்கள பிரதிநிதித்துவம் படுத்தியிருக்காங்க. கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும். அதனால அவங்க வந்து ஒன்றுமே ஜீரோ வாக்கெல்லாம் கிடையாது. அவர்களும் சமமான ஒரு முதலமைச்சர் மாதிரி தான். இன்னும் சொல்ல போனால் துணை முதலமைச்சருக்கு மேலாக அவங்கள என்ன செய்யணும், மதிக்கணும். இவங்க எதிர்கட்சி தலைவர் பேசும்போது, சட்டப்பேரவையில் பேசும்போது அதை என்ன செய்யறதில்ல, இவங்க நேரலை ஒளிபரப்பில் செய்யறதில்ல. இது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. நாளைக்கு அவர் எதிர்கட்சி ஆகும்போது அவருக்கு அந்த மாதிரி ரீட்டெடுப்பு செய்யப்பட போவார். இவர் தான் முன்னுதாரணமாக ஆயிடக்கூடாது. என்ன செய்யணும், மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து 100 நாள் நடத்துறதுங்க கட்டாயமாக நடத்தணும் ஒன்று. அதை விட அதிகமாக எதிர்கட்சி தலைவர் பேசுவதையும் என்ன செய்யணும், முழுவதுமாக ஒளிபரப்பி மக்கள் கருத்துக்கு கொண்டு போகணும். இதுதான் ஜனநாயகத்தின் மிகச் சரியான வழிபாடு. இது
இப்போ மழை காலம் வந்து தொடங்கி இருக்கு சார். துணை முதல்வர் udhayanidhi ஸ்டாலின் வந்து கள ஆய்வுலாம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. முதலமைச்சர் வந்து உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்ற தலைப்புல பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம் நடத்திட்டு இருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
1972, 73 கலைஞர் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது இதே போல சென்னையில் வெள்ளம் வந்துருச்சுன்னு வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வெள்ளத்தை போய் பார்த்தேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அவரு என்ன செஞ்சார், வெள்ளம் வந்திருக்கு வெள்ளத்தை போய் பார்த்தேங்கிறாரு. அப்புறம் மூணாம் தலைமுறையான udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்றாங்க, மாண்பு துணை முதலமைச்சர் அவங்க என்ன செய்றாங்க, வெள்ளம் வந்திருக்கு வெள்ளத்தில் மக்களை போய் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இன்னும் நாளைக்கு இன்ப நிதி வந்தால் பார்ப்பேன். நீங்கள் எவ்வளோ காலம் தான் பார்த்துட்டே இருப்பீங்க, நீங்கள் எப்போ தான் அந்த தீர்வு கொடுப்பீங்க? இது வந்து மழைநீர் வடிகாலுங்கிறது நீங்கள் இப்போ செய்யலை, அது அந்த காலத்தையும் செஞ்சு வரீங்க. இப்போ நீங்கள் 96 நீங்கள் மேயராக இருக்கும்போது சொன்னீங்க, சிங்கார சென்னை, சென்னையில் வந்து என்ன செய்யாது, மழையே நிற்காத அளவுக்கு தண்ணியே நிற்காத அளவுக்கு நான் செஞ்சு கொடுப்பேன், நான் சிங்கப்பூரை மாற்றி மாற்றி காட்டுவேன்னு சொல்லி மேயராக இருக்கும்போது சொன்ன மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, நீங்கள் அப்பவும் செஞ்சு கொடுக்கல, பாலம் தான் கட்டி கொடுத்தீங்களே தவிர நீங்கள் என்ன செய்யலை, மழைநீர் வடிகாலை சரி செஞ்சு கொடுக்கல. இப்போ மேயர் பிரியா அவர்கள் வரும்போது என்ன சொன்னாங்க, நாங்கள் மழைநீர் வடிகால் நாங்கள் செஞ்சிருக்கோம், ஒரு சொட்டு தண்ணி கூட ரோட்டில் நிற்காது, நாங்கள் முழுமையாக முடிச்சுட்டு வாங்குறாங்க. ஆனால் என்ன செய்யல, அங்கங்கே மழை தண்ணி நிற்குது, நீங்கள் என்ன செய்யல, சரியான முறையில் மக்களுக்கு பணி செய்யலைங்கிறதா இதை காட்டுது. மழைநீர் வடிகால் முதல்ல நீங்கள் ஆரம்பத்தில் 2 அடி கட்டினீங்க, அப்புறம் அதை இடிச்சிட்டு 3 அடி கட்டினீங்க, அப்புறம் 4 அடி கட்டினீங்க, அப்புறம் 5 அடி கட்டினீங்க. ஏன் அந்த மாதிரி செலவு செய்றீங்க? அதை ஒரு தடவை கட்டுறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் விட்டு அதில் ஒரு 20% கமிஷன் அடிச்சிருங்க, இடிக்கிறதுக்கு ஒரு கான்ட்ராக்ட் விட்டு அதில் ஒரு 20% கமிஷன் அடிச்சிருங்க, அப்புறம் ஒரு அடி அகலப்படுத்தி கட்டும் போது அதில் ஒரு 20% கமிஷன் அடிச்சிருங்க. செய்வதை திருந்தச்சு நீங்க செய்யும் போதே ஒரு தேவையான அளவுக்கு ஒரு 10 அடி அகலத்தில் ஒரு நல்ல 10 அடி ஆழத்தை கொண்ட ஒரு மிகப்பெரிய மழைநீர் வடிகால ஒரு தடவை கட்டினீங்கன்னா அது 50 வருஷத்துக்கு தாங்குது. மழைநீர் பெஞ்சா அது அப்படியே உள்ளுக்கு போயிடும். ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை, நல்ல விஷயத்தை செய்யலை, இடிச்சு இடிச்சு கட்டினா நமக்கு இடிக்கிறதுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும், மறுபடியும் கட்டுறதுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும், மறுபடியும் இடிக்கிறதுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் செய்கிறீங்க. மக்கள் பணத்தை நீங்கள் வீணடிக்கிறீங்க. மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த தடவை மழைநீர் வடிகால் சரியான முறையில் நிறைவேற்றப்படலை, இன்னும் நிறைய பாக்கி இருக்குது. அங்கங்கே மழை தண்ணீர் தேங்கி இருக்குது. இது மேயர் பிரியா அவர்களும் கவனிச்சுக்கணும், அதை அமைச்சர்களும் கவனிச்சுக்கணும். அதை
udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு இந்த சினிமா மோகத்திலிருந்து வெளியில வராம தான் இன்னும் இருக்காரா சார்? இந்த போட்டோ ஷூட், இந்த விளம்பரம் இப்படியே தான் வந்துட்டு பிரியத்திலே இருக்காரா சார்?
அவர் ஏற்கனவே கதாநாயகனா நடிச்சவர் தானே. அவர் கதாநாயகனா நடிச்சு தான் என்ன செஞ்சார், அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் மாண்பு முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஒரு 1-2 படத்தில் நடிச்சிருக்காரு. 1-2 படத்தில் நடிச்சிருக்காரு தவிர நிறைய படத்தில் நடிக்கல. ஆனால் இவர் பல படங்கள் நடித்து அந்த கதாநாயகன் கதாநாயகி அந்த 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 ஃபீல்டில் தான் இருந்தவர். அதுலேருந்து பாதி வெளியே வந்திருக்காரு. இன்னும் என்ன செய்யணும், முழுமையாக விடுபட்டு அரசியல்வாதியாக மாறணும். இன்னும் அதே கொண்டு வரக்கூடாது. இது பாருங்க, அந்த வாழ்த்துக்கு ஒரு ஃபோட்டோ வெளியிட்டு அப்புறம் மக்களுடைய எதிர்ப்பு வந்தோன்னே அந்த ஃபோட்டோ லேட்டர் பண்ணுறாரு. ஒரு மாண்புமிகு துணை முதலமைச்சராக இருக்கிறீங்க, எந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணணுங்கிற அந்த பேசிக் கூட உங்களுக்கு இல்லை. நீங்கள் வந்து நல்லா படித்தவங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை, அரசியல் பாரம்பரியம் உள்ளவங்க தான். எந்த ஃபோட்டோவை இப்போ நான் ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன், டிலீட் பண்ணுறேன்னா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் ஒரு மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க, துணை முதலமைச்சராக இருக்கீங்க. நீங்கள் ஒரு படத்தை நீங்கள் அப்லோட் பண்ண முன்னே அது உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், இது சரியானதா சரியில்லையான்னு தெரிஞ்சிருக்கணும். அந்த பொது அறிவு கூட இல்லாமல் நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, அப்லோட் பண்ணிட்டீங்க. அப்புறமா என்ன செஞ்சீங்க, மக்கள் எதிர்ப்பு வந்தோன்னா நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, டிலீட் பண்ணிட்டீங்க. இனிமேல் என்ன செய்யாதீங்க, அந்த மாதிரி தவறு செய்யாதீங்க. சினிமா மோகத்திலேருந்து என்ன செஞ்சிருங்க, விடுபட்டு நீங்கள் வாங்க. உங்களுடைய கலைத்துறையை சேர்ந்தவங்க நிறைய பேர் உங்களை வந்து தயாரிப்பாளராக இருக்கிறாங்க. நீங்கள் பெரும்பாலும் அதில் பணம் சம்பாதிக்கக்கூடியவங்களா இருக்கீங்க. அது தயாரிப்பாளர் சம்பாதிக்கிறீங்க, அது ரெட் ஜெயின் அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் இந்த மோகத்துலேருந்து என்ன செய்யுங்க, வெளியே வாங்க. இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க உங்களை.
செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸோட மாநில தலைவராக இருக்காரு, திமுகவுடன் கூட்டணி கட்சியில இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. அவர் வந்துட்டு பொது வெளியில பார்த்தீங்கன்னா ஒரு தரக்குறைவா பேசுற ஒரு காணொலி வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
செல்வ பெருந்தகைகள் அவர்கள் வந்து ஏற்கனவே அவர் மேலே பழைய குற்ற வழக்குகள் நிறைய இருக்குது. அந்த பேச்சு அப்படி தானே இருக்கும். அவங்களுடைய தரம் எங்கேருந்து வந்தார்களோ அந்த பேச்சு அப்படி தான் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாருன்னா, பொதுப்பணித்துறையில் உச்சத்தில் இருக்கிறவர் அயோக்கியங்கிறார். அது வந்து மீடியாவில் வருது, ஃபோட்டோவில் வந்து வீடியோலாம் வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பேசக்கூடாது. ஏன்னா நீங்கள் எந்த வழி ரிஷி, நீங்கள் வந்த ரிஷி மூலம் நதி மூலம் யாருமே பார்க்க மாட்டாங்க நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு. வால்மீகி கூட பார்த்தோம்னா ஒரு காலத்தில் வந்து என்ன செஞ்சிருக்காரு, வழிப்பறி திருடனா இருந்திருக்காரு. அப்புறம் வால்மீகியை வந்து என்ன செய்ய ராமாயணத்தை எழுதியிருக்காரு. ஆனால் அவர் எங்கேருந்து வந்தாருன்னு பார்க்கறது. ஆனால் இனி என்ன செய்யணும், நீங்கள் தலைவராக இருக்கிறீங்க, ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கீங்க, உங்கள் பேச்சுக்களை என்ன செய்யணும், திருத்திக்கணும். பழைய பேச்சு வரக்கூடாது, குவாலிட்டியாக பேச்சு வந்து. நீங்கள் ஒரு அதிகாரியை பொது இடத்துல நீங்கள் என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி வசைப்படக்கூடாது. அதுவும் மீடியாவுனால வசைப்படக்கூடாது. அது வெளியே வருமே, நாளைக்கு அது பதில் சொல்லணுமே, நாளைக்கு மக்கள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே. எல்லாமே எல்லா அரசியல்வாதியுமே வந்தவங்க வழி வந்து ஒரு வழியாக தான் இருக்கும். ஆனால் வந்ததுக்கப்புறம் என்ன செய்யணும், அவங்க வந்து அந்த குவாலிட்டியை மாற்றிக்கணும், தன்னுடைய பேச்சை திருத்திக்கிறணும், குவாலிட்டியாக மாற்றிக்கணும். அரசாங்க அதிகாரிகளை ஒருவேளை நீங்கள் அவங்கள கண்டிக்கணும்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்யலாம், அவங்களுடைய அலுவலகத்தில் போய் நீங்கள் பேசலாம். அல்லது இப்போ ஒரு அந்த வந்து செம்பரம்பாக்கம் ஏரி வந்து 2015 வந்து திறந்து விட்டாங்களே அந்த ஜெயலலிதா பிரிவில், அதுக்கப்புறமா சட்டம் போட்டிருக்காங்க. அரசாங்க அதிகாரிகள் முடிவெடுத்துக்கலாம். அந்த ஏரி நிறைஞ்சிச்சா தேவையா தேவையில்லையா, திறக்கணுமா வேணாமாங்கிறது யார் முடிவெடுத்துக்கலாம்னா அரசாங்க அதிகாரிகளும் பொறியாளர்களும் முடிவெடுத்துக்கலாம்னு ஒரு சட்ட திருத்தம் வந்துருச்சு. உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் நீங்க ஒரு மக்கள் பிரதிநிதியா இருக்கிறீங்க, நீங்களே முன்னின்று வந்து பார்க்கலாம். அதுக்காக நீங்க பொறியாளர்களை அரசாங்க அதிகாரிகளை நீங்க திட்டக்கூடாது. அவங்க நீங்க மாறுவீங்க. அந்த ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதியா இருக்கிறவங்க நீங்க மாறி வேற தொகுதிக்கு போவீங்க. ஆனா அவங்க வந்து என்ன எப்பவுமே அதிகாரிகளா இருப்பாங்க. அவங்கள பொது இடத்துல திட்டக்கூடாது. இது செலவு பிரதிநிதிகளை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க மாநில தலைவருங்கிறத மறந்துடாதீங்க.
இந்த ஆட்சியில மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள் எல்லாருமே அவங்களோட துறையை விட்டுட்டு மற்ற துறைகளை வந்துட்டு கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காங்களா சார்?
அது இந்த திமுக ஆட்சியுடைய அவலமே அதுதான். அவங்க தன் துறையை பார்க்க மாட்டாங்க. மா சுப்பிரமணியம் இருக்காரு, அவர் என்ன செய்யணும், தன்னுடைய மருத்துவத்துறை சுகாதாரத்துறை மக்களுக்கு தொற்று நோய் எதுவும் வராமல் பார்த்துக்கணும். அவங்க மாத்திரை கிடைக்கணும், ஊசி கிடைக்கணும், மருந்து தட்டுப்பாடு இருக்கக்கூடாது. அதை பார்க்கறத விட்டுட்டு அங்கங்கே பாலம் கட்டிட்டு இருக்கோம், அது முடியல, அதில் கொஞ்சம் மழை நீர் வடிகால், அதெல்லாம் வந்து பொதுப்பணத்துறை பார்க்கும். இந்த KKSSRனு ஒரு அமைச்சர் இருக்காரு, அவர் ஃபீல்டே காணும். இப்போ ஒரு 6 மாசமா அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. அவர் ஏற்கனவே வந்து அதிமுகலேருந்து வந்தவர் தான். அவர் அதிமுக பல வருடங்களா இருந்தவர், அங்கே அமைச்சராக இருந்தார். அப்புறம் இங்கே வந்தார், இங்கே வந்து அமைச்சராக இருக்காரு. ஒருவேளை அவர் தன்னுடைய மதில் மேலே போன ஏறிட்டார், ஒருவேளை அடுத்த தவெக கட்சிக்கு தாரதுக்காண்டி இருக்காரா என்னவோ தெரியல. ஃபீல்டில் இல்லை, அவருக்கு என்ன களத்தில் வந்து களப்பணி செய்யலை, அவரை காணோம். இப்போ இந்த மாதிரி இப்போ மா சுப்பிரமணியம் வந்து அடுத்த துறைக்கு போய் பேச, உங்கள் துறையை பாருங்க, உங்க மருந்து தட்டுப்பாடு இல்லாமல் பாருங்க. தாம்பரத்தில் போய் ஒரு மருத்துவமனையில் பார்த்தோம்னா சில மருந்துகள் இல்லைன்னு சொல்லி வீடியோ போடுறாங்க. அதாவது மக்கள் என்ன செய்கிறாங்க, மருந்து கேட்குறாங்க, மருந்து இல்லை, ஸ்டாக் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் சரி பண்ண பாருங்க. உங்கள் துறையை நீங்கள் கவனிங்க, அடுத்த துறையை வந்து அந்த அமைச்சர் கவனிப்பாங்க. இதனுடைய கருத்தாக இருக்குது.
இங்க அரசு அதிகாரிகள் வந்துட்டு அதிகாரத்தை வந்துட்டு கையில் எடுத்து செயல்படுறாங்களா சார்? ஏன்னா செய்தியாளர் சந்திப்புல கூட பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த அதிகாரிகள்லாம் அந்த துறை சார்ந்த அமைச்சர்களை விட முன்னிறுத்தி செய்தியாளர்களை விட பேட்டியெல்லாம் கொடுக்குறாங்களே, எப்படி பாக்குறது சார்?
அரசு அதிகாரிகள் வந்து என்ன செய்யணும்னா அவங்க தன்னுடைய துறையை மேம்படுத்த தான் பார்க்கணுமே தவிர மக்கள்கிட்ட பேட்டி கொடுக்கறது தேவையில்லாதவர். இவங்க தான் ஒரு 4 அதிகாரியை நியமிச்சு வச்சிருக்காங்களே, மக்கள் தொடர்பு அதிகாரின்னு சொல்லி ஒரு IAS அது மாதிரி வச்சிருக்காங்களே, அவங்க என்ன செய்வாங்க, மக்களை தொடர்பு பண்ணி பேசுவாங்க. இவங்க என்ன செய்யணும், அந்த களத்தில் ஒர்க் பண்ணுறது, அது மாதிரி ஃபீல்டில் வந்து சரி பண்ணுறது, இதை தான் செய்யணுமே தவிர அமைச்சர்கள் தான் என்ன செய்யணும், அதுக்கான பதில் கொடுக்குறது, அந்த பதில் கொடுத்து அந்த அந்த விஷயங்களை கொண்டு போகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நெல் வந்து 17% ஈரப்பதம் கொண்ட நெல்லை வாங்கலாம்னு சொல்லி ஏற்கனவே ஜீவோ ஒன்று இருக்குது. இப்போ 22% ஈரப்பதம் கொண்ட நெல்லை வாங்குறதுக்காக மத்திய அரசாங்கம் ஒரு குழு அமைச்சிருக்கு. அந்த குழு முடிவு பண்ணிடுச்சுன்னா 22% ஈரப்பதம் கொண்ட நெல்லை என்ன செய்யலாம், கொள்முதல் செய்துக்கலாம். இவங்க அதுக்கு முன்னாலே அதை வந்து கொள்முதல் செஞ்சு இவங்க குடோனில் பாதுகாப்பாக வைக்கணும். மக்கள் ரோட்டில் போட்டு வச்சு பூரா நினைஞ்சு முளையுது. அதில் ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, கொஞ்சம் தானே முளைச்சிருக்கு. அமைச்சர் அவர்களே, கொஞ்சம் முளைச்சாலும் நெல் வீணாக போயிடும், அது பெருசாக முளைக்கணும்னு அவசியம் இல்லை. அது தன் முனையிலேருந்து வெளிவிட்டாலே அது மறுபடியும் என்ன செய்ய முடியாது, அரிசிக்காக யூஸ் பண்ண முடியாதுங்கிறது உங்களுக்கு தெரியாதா? விவசாயத்துறை அமைச்சராக தானே இருக்கீங்க நீங்கள், அது கூட தெரியாமல் இருக்காங்க அமைச்சர். அந்த மாதிரி அமைச்சர் நியமிச்சு வச்சிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். அந்த துறையை பற்றி பேசிக் நாலேஜ் கூட இல்லாமல் கொஞ்சம் தான் முளைச்சிருக்குன்னு அலட்சியமாக சொல்றாரு. அது அரிசி வந்து நெல் வந்து கொஞ்சம் முளைச்சாலும் மறுபடியும் அதை என்ன செய்ய முடியாது, அரிசியாக மாற்ற முடியாதுங்கிறது அந்த அமைச்சர் புரிஞ்சுக்கணும். இது அந்த துறை அமைச்சர்கள் வந்து தங்கள் துறைகளை சரியாக பார்க்கணும்.
ஒரு சம்பவம் நடந்து முடிந்த பிறகு தீர்வு கொடுப்பதற்கும் முன்னதாகவே வந்துட்டு தீர்ப்பு வழங்குவதற்கும் வித்தியாசம் இருக்குது சார். அப்போ டெல்டா பகுதியில் விவசாயிகள் வந்து நெல் வந்துட்டு நனைஞ்சிருக்கு, ஈரப்பதமா இருக்கு, கொள்முதலே செய்யப்படவில்லை அப்படின்னு சொல்லி பலவேறு குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு இருக்காங்க. udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் நேற்று இரவு போயிட்டு களத்துல சென்று அந்த பார்வையெல்லாம் இட்டு அதன் பிறகு வந்துட்டு தீர்வு கொடுக்குறாரு. எப்படி சார் பாக்குறது?
போன வருஷமே இந்த பிரச்சனை வந்துச்சு. அதாவது நெல் வந்து எங்களுக்கு மழையில நனையுது, நீங்கள் கொள்முதல் செஞ்சு குடோனில் வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சலாம், அது கூட விலையெல்லாம் போட்டுக்கலாம்னு கேட்டாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் எந்த விஷயத்தையுமே முத்த வச்சு அது வீணாக போனதுக்கப்புறம் தான் அதுக்கான பரிகாரம் தேடுறாங்களே தவிர முன்கூட்டியே வருமுன் காப்போம். அரசாங்கத்துடைய முதல் திட்டம் என்னதுன்னா வருமுன் காப்போம். நோயாக இருந்தாலும் சரிதான், அது பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான். அதே மாதிரி தான் இந்த 5 பேர் இந்த ஏர் ஷோவில் இருந்தாங்களே, அந்த ஏர் ஷோவில் 5 பேர் இறந்த உடனேயே அதுக்கு ஒரு குழு அமைச்சு அதை தீர்வு காண முயற்சி பண்ணணும். இது போல ஒரு கூட்டம் வந்தால் என்ன செய்யறது அப்படிங்கிறத என்ன செய்யணும், அவங்க வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குழு வைக்கணும். அது என்ன செய்யறது, நிர்வாகம் ஒன்று நீங்கள் நிர்வாகம் பண்ணணும். நிர்வாகம் பண்ண தெரியலன்னா அது என்ன செய்யறதுன்னு கேட்கறதுக்கு ஒரு அமைச்சிருந்தாங்கன்னா இந்த 41 பேரோட இழப்பை தடுத்துக்கலாம். இது போக அடுத்தும் வரும். அதை முன்கூட்டியே நீங்கள் என்ன செய்யணும், அது மாதிரி முடிவு பண்ணணும், அதை சரி பண்ணணும். இவங்க நெல் வீணானதுக்கு அப்புறமா போய் நான் என்ன செய்ய போகிறேன், அவங்கள வந்து சரி பண்ண போகிறேன், அவங்களுக்கு நான் வந்து கொள்முதல் பண்ண போகிறேங்கிறது வந்து சரியான நிலைப்பாடு இல்லை. எப்பவுமே அரசாங்கம் வந்து வருமுன் அந்த மக்களுடைய துயரை தீர்க்கிறதா தான் இருக்கணுமே தவிர வெள்ளம் வந்து ஊர் அழிஞ்சதுக்கு பிறகு நான் காப்பாற்ற போகிறேன்னு சொல்லி சரியான நிலைப்பாடாக இருக்காது. அமைச்சர்களும் புரிஞ்சுக்கணும். அவருக்கு
இந்த கரூர் விவகாரத்துல பொறுத்த வரைக்கும் ஆவணங்கள் எதுவும் அரசு சார்பாக இல்லை எஸ்ஐடி சார்பாக அளிக்கப்பட்டிருக்குமா சார்? சிபிஐ உள்ள நுழைந்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே சில எரிக்கப்பட்ட ஆவணங்களும் சில டிஜிட்டலைஸ்டு எக்யூப்மெண்ட்லாம் கைது பற்றியதாக ஒரு தகவல் வந்துச்சு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அரசாங்கம் கொஞ்சம் அதில் வந்து குளறுபடி வேலைகளை செய்யத்தான் செய்யுது. ஏன்னா இவங்களுடைய கையை கொஞ்சம் இருக்கிறதா அங்கே பேசப்படுது. மக்கள் பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 5 மாவட்டங்களாக நான் பேசிட்டு வந்துட்டேன், கரூரில் மட்டும் ஏன் நடக்குதுன்னு என்ன கேட்குறாரு விஜய் கேட்குறாரு. கரூரில் மட்டும் ஏன் நடக்குதுன்னா 5 இடத்துல பேசியிருக்கிறேனே அப்படின்னு கேட்குறாரு. அதே மாதிரி அங்கே வந்து கத்தி வச்சுருந்தாங்க, செருப்பு வீசினாங்க, தண்ணி பாட்டில் இவர் வீசினாருலாம் ஒன்று ஒன்று நிறைய குளறுபடி பேச வருது. அப்போ அரசாங்கத்துடைய குளறுபடியான செயல்கள் அங்கே இருக்குது. அப்போ அந்த ஆவணங்கள் என்ன செய்யக்கூடாது, சரியான முறையில் ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்கமும் அதுக்குரிய உள்ளடி வேலைகள் செஞ்சிட்டு இருக்கு. இது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வந்து செய்கிறது சரியான நிலைப்பாடாக இல்லைன்னு சொன்னால் அதை வாக்காக மாற்றி உங்களுக்கு எதிராக என்ன செய்வாங்க, செலுத்துவாங்க. உங்களுடைய ஆட்சி என்ன செஞ்சிடும், இதன் காரணமாக வீட்டுக்கு போயிடும். நீங்கள் தப்பிக்கலாம்னு நினைக்கிறீங்க, ஆனால் நீங்கள் செஞ்ச தவறாக இருக்கும்போது மக்கள் அதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு எதிராக வாக்கு செலுத்துவாங்க. நிச்சயமாக அந்த வாட்டி நீங்கள் திரும்ப நீங்கள் திமுக ஆட்சிக்கு வர முடியாது. அதிமுக பாஜக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரும்.
ஈவே ராமசாமி வந்துட்டு கன்னடன் என்றால் நாளை அம்பேத்கர் வந்துட்டு மராத்தி என்று சொல்ல எவ்வளவு நாட்கள் ஆகும்? சமத்துவத்திற்கு இப்படி இப்படி இருந்துச்சு அப்படின்னா இவங்க இருவருமே வேண்டாம் அப்படின்னு சொன்னா சமத்துவத்திற்கு நான் எந்த அரசியலை நான் பேச வேண்டும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் கேள்வி எழுப்புறாருல, உங்களோட பதில் என்ன சார்?
அது வந்து திருமா அவர்கள் புரிஞ்சுக்கணும். அம்பேத்கர் அவர்கள் தேசியவாதியாக இருந்தாங்க. இப்போ மேற்கு வங்கத்தை சேர்ந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை நம்ம என்ன செஞ்சிடறோம்னா தேசிய தலைவராக ஏற்றுக்கிறோம். அவர் வங்காளியை நம்ம பார்க்கல. ஏன் பார்க்கலன்னா அவர் தேசியத்துக்காக, இந்தியா விடுதலைக்காக வேண்டி 1.5 லட்சம் இராணுவ வீரர்களை கொண்டு இந்தியன் நேஷனல் ஆர்மியை கட்டமைச்சு அங்கே நம்ம ஜப்பான்லேருந்து இந்தியாவை நோக்கி படையெடுக்க வந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து போரிட்டு 1.5 லட்சம் இராணுவ வீரர்கள் இந்தியாவை நோக்கி வருகிறார்கள்ன்ற தகவல் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் இவன் சுதந்திரத்தை கையில் கொடுத்துட்டு ஓடி போயிட்டான். யார்கிட்ட? காந்தி கையில் கொடுத்துட்டு. அவர் வந்து பிடிச்சாருன்னா கேவலப்பட்டு தோத்து போகணும். யாரு? பிரிட்டிஷ் அரசாங்கம். நேதாஜியுடைய 1.5 லட்சம் பேர் படைகள் நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. நாம வந்து அவங்ககிட்ட சரணடைஞ்சு போய் கேவலப்பட்டு போறதுக்கு பதிலாக நான் அஹிம்சையில கொடுத்து அந்த மாதிரி கொடுக்கும்போது நேதாஜியை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நம்ம தேசிய தலைவராக ஏற்றுக்கிறோம். அவரை வங்காளியா பார்க்கல. அம்பேத்கர் அவர்களை வந்து பட்டியல் சமுதாயத்துக்காக, தன் இனத்துக்காக, அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபட்டவர். அவரையும் நாங்கள் தேசிய தலைவராக தான் பார்க்குறோம். அவரை வந்து நம்ம என்ன செய்ய மாட்டோம், வங்காளியாக பார்க்க மாட்டோம். இவர் புரிஞ்சுக்கணும். இவர் வந்து பெரியார் வந்து திராவிடத்தை பேசினாருன்னா அவர் தமிழன்னா பேசலை, திராவிடம் தான் பேசல. தமிழை வந்து என்ன செஞ்சார், தங்கத்தட்டில் வச்சிருக்க மலைன்னு சொல்லி என்ன சொன்னார், திருக்குறளை சொன்னார். மொழியை வந்து என்ன சொன்னார், தமிழ் மொழி வந்து ஒரு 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 கீழ்த்தனமாக தான் பேசியிருக்காரு. அவர் வந்து என்ன செய்யலை, மொழியை, தமிழ் மொழியை என்ன செய்யலை, தூக்கி பிடிக்கல. அதனால் இவர் பேசுறது வந்து நாங்கள் இந்த மக்கள் வந்து அம்பேத்கரை ஒரு காலம் என்ன செய்ய மாட்டாங்க, மராட்டியராக பார்க்க மாட்டாங்க. இவர் தான் என்ன செஞ்சிருவா, தவறாக பேசலாமே தவிர அவரை வந்து தேசியவாதியாக தான் பார்ப்பாங்க, நேதாஜியும் தேசியவாதியாக தான் பார்ப்பாங்க. இது மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
விசிக தலைவர் திருமாவளவன் கார்ல வந்துட்டு சம்பவம் நிகழ்ச்சியா பேசியிருந்தோம். இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு புதிய விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காரு சார். அதுல தானும் ஒரு வழக்கறிஞர் தானே, ஒரு விசிகாவோட கட்சியினுடைய தலைவர், வழிமறிச்சு நிற்கிறது எந்த விதத்தில் நியாயமாகும் அப்படின்ற கேள்வியில் அனுப்புறாருல, உங்களுக்கு பதில் என்ன சார்?
அவர் வழி மறிக்கவே இல்லையே. அந்த அந்த ராஜீவ்காந்தி என்கிற அந்த வழக்கறிஞர் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா போயிருக்கீங்க, லைட்டாக கிராஸ் ஆகிருக்கு, அவ்வளோதான். நீங்கள் என்ன செஞ்சிருக்கலாம், அவரை அழகாக ஒதுக்கிட்டு நீங்கள் போயிட்டு வாங்க சார், அவரை முன்னால் அனுப்பிட்டு நீங்கள் போயிருக்கலாம், அல்லது நீங்கள் முன்னால் போயிருக்கலாம். நீங்கள் அவரை எஸ்கார்டு போய் தள்ளி விட்டாங்க. அதுக்கப்புறம் உங்கள் தொண்டர்களை போய் அவரை அடிக்கிறாங்க, அவருடைய பைக்கை தள்ளி விட்டாங்க, அது தனியாக போய் ஓடி போய் விழுது. எல்லாம் வீடியோ இருக்குது. நீங்கள் வந்து முன்ன 40 வருஷம் நீங்கள் முன்ன நீங்கள் சொன்னீங்கன்னா ஃபோட்டோ தான் இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ இருக்குது, கரண்ட்டில் வீடியோ இருக்குது. நீங்கள் சொன்னதுக்கும் அந்த செயலுக்கும் வித்தியாசம் இருக்குது. அடித்த வீடியோ இருக்குது. அந்த உங்களுடைய நிர்வாகிகள், நீங்கள் சொன்ன அந்த உங்களுடைய கட்சி முன்னணி தோழர்கள்னு சொல்கிறீங்களே, அந்த முன்னணி தோழர்களை போய் அடித்த வீடியோலாம் இருக்குது. நீங்கள் வந்து அவர் வழக்கறிஞர் தான், நீங்களும் வழக்கறிஞர் தான், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது வந்து என்ன செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது. அவர் மேலே தப்பு இருந்தாலோ அவர் நீங்கள் போக்குவரத்தில் அவர் என்ன செய்யலாம், அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், என் மேலே இடிச்சிட்டாருன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், அது அவங்க நடவடிக்கை எடுப்பாங்களே தவிர நீங்கள் அடிக்கிறதுக்கு இந்த ஜனநாயக நாட்டில் எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் அடிச்சுட்டு இப்போ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் மறுப்பு கொடுக்குறீங்க. ஆனால் அதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வீடியோ வைரலாக போயிடுச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் அடிக்கலைன்னு சொல்கிறது வந்து உங்கள் மேலே உள்ள தப்பை வந்து நீங்கள் இன்னும் அதிகப்படுத்திட்டே போகிறீங்கன்னு அர்த்தம். மாண்பு மதிப்புக்குரிய திருமாவர்களே, நீங்கள் என்ன செய்யணும், ஒன்று மன்னிப்பு கேட்டுருங்க, வருத்தம் தெரிவிச்சிருங்க, அதோட பிரச்சனையை சால்வ் பண்ணிடலாம். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் இல்லை இல்லைன்னு சொல்கிறது வந்து உங்கள் மேலே தவறான புரிதலை மக்கள்கிட்ட போகுது. அது வரக்கூடிய எலெக்ஷனில் வாக்கா மாறும்.
இது சாதாரணமா மன்னிப்பு கோரிட்டு கடந்து போயிருந்தாலும் முடிஞ்சிருக்கும் சார். ஏன்னா தொடர்ச்சியா இதே விவகாரத்தை கையில் எடுத்து கையில் எடுத்து பேச காரணம் என்னவா சார் இருக்கும்?
அது அரசியல்வாதி வந்து சின்ன விஷயத்தை பெருசாக்குவாங்க. சினிமாவில் கூட பார்த்தோம்னா ஒரு 40 வருஷம் 30 வருஷம் வந்து ஒரு பால் பசங்க விளையாடின ஒரு பால் வந்து போய் கண்ணாடியில் விழுந்துரும் பக்கத்து வீட்டில். உடனே போய் கமிஷன் ஆஃபீஸில் போய் எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க, எங்கள் உயிருக்கு ஆபத்து. அந்த சினிமாவில் வந்து அது வந்து நம்ம மம்முட்டி மோகன்லால் படம் அந்த மாதிரி படத்தில் உள்ளது தான். அரசியல்வாதி அப்படி தான், எனக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறாரு. இது வந்து சின்ன விஷயம். ரோட்டில் போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கிராஸ் ஆயிருக்கு, அவ்வளோதான். இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம். பைக்கில் போனதா தட்டியிருக்காங்க, அவ்வளோதான். இதுக்கு எனக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுங்க, எனக்கு உயிருக்கு ஆபத்துங்கிறாரு. அரசியல்வாதி என்பவர்கள் வந்து பேனை பெருச்சாலி ஆக்குறவங்க தான். ஆனால் நீங்கள் வந்து பேனை பெருசாலி ஆக்கலை, நீங்கள் எறும்பு அதாவது கடுகை நீங்கள் பெருசாலி ஆக்க பார்க்குறீங்க. இது வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க, ஏற்கனவே எஸ்கார்ட் பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறீங்க, நீங்கள் தமிழுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக தான் இருக்கிறீங்க. உங்களுக்குரிய பாதுகாப்பு தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்துருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அதை அதிகப்படுத்தணும், எனக்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும், எனக்கு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்கிற அளவுக்குலாம் உங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஏன்னா உங்கள் முன்னணி தோழர்களே உங்களுக்கு பாதுகாப்பாக உங்கள் சூழல் ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து அரசியல்வாதித்தனத்தை வந்து மக்கள்கிட்ட காட்டாதீங்க, மக்கள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து நீங்கள் செய்கிறது வந்து மிகைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன செயலை அது அன்னைக்கு அந்த நிமிஷமே நீங்கள் அவரோட சாரி கேட்டு நீங்கள் போயிருந்தீங்கன்னா அது ஒன்றுமில்லாமல் போன பிரச்சனை. அதை வந்து பெருசாக்கி அவரை அடித்து அப்புறம் அவரை கொண்டு போய் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் போட்டு அங்கேயும் கேஸ் போட்டு அவர் மேலே ஒரு 3 வழக்கு, உங்கள் தோழருக்கு மேலே ஒரு 3 வழக்கு போட்டு அதை நீங்கள் மேடை மேடையாக பேசி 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 பேனை பெருசாக்கலை, நீங்கள் கடுகை பெருசாலி ஆக்குறீங்க. மக்கள் எதை புரிஞ்சுக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அது வாக்கு என்ன செஞ்சு எதிராக மாறிற போது நீங்கள் கவனமாக இருந்துக்கிறீங்க.
அமைச்சர் துரைமுருகனோட சொத்து குவிப்பு வழக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் நீதிமன்றத்தில் சென்னை சிறப்பு நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்தது ஏன்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகளிடம் சென்னை ஹைகோர்ட் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
அமைச்சர் துரைமுருகன் அவர்களுடைய வழக்கு வந்து அங்கே வேலூர் கோர்ட் வந்து அவங்க லோக்கலில் இருக்கார். அவர் வந்து அந்த வேலூர் பகுதியில் கொஞ்சம் செல்வாக்கு மிக்கவராக இருக்கார். அதை வந்து சென்னை கோர்ட்டுக்கு மாற்றிருக்காங்க. சரியான நிலைப்பாடு தான். இப்போ என்னென்னா அவர் ஏற்கனவே இப்போ இல்லை, அவர் இருக்க முந்தின ஆட்சியிலே வந்து நிறைய சொத்து குவிப்பு வழக்கு அவர் மேலே இருக்க தான் செய்து. அவர் இந்த அரசாங்கம் வந்து என்ன செய்யணும், அதை நடுநிலையோட செயல்பட்டு அந்த சொத்து குவிப்பு வழக்கில் வந்து என்ன செய்யணும், அதை வந்து உண்மையை வெளிக்கொண்டு வந்து அவருக்கு தண்டனை வாங்கி தருமான்னு கேட்டால் அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். வழக்கு வந்து என்ன செய்யும், மந்தமாக நடந்து போயிட்டே இருக்கும். அடுத்த ஆட்சி மாறும்போது தான் இது போன்ற நிறைய அமைச்சர்கள் இருக்காங்க. துரைமுருகன் மட்டும் இல்லை, senthilbalaji இருக்காரு, அப்புறம் பார்த்தா மூர்த்தி அந்த பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் இருக்கார், அப்புறம் நிறைய வழக்குகள் இருக்குது. அவங்க எல்லார் மேலேயும் வழக்குகள் பதிஞ்சு அவங்கள வந்து படிப்படியாக சிறைக்கு அனுப்ப போடுறது. அடுத்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது தான் இவங்க எல்லாம் படிப்படியாக கொண்டு போவாங்க. இதுங்க கொண்டு வந்து சரியான நிலைப்பாடு தான்.
ஆளும் தரப்பு கூடிய அமைச்சர்கள் மீது என்னதான் வந்துட்டு சொத்து குவிப்பு வழக்கு இருந்தாலும் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு இருந்தாலும் senthilbalaji தவிர வேற யார் மீதுமே வந்துட்டு இங்கே நடவடிக்கைன்றது இல்லாம தான் சார் இருக்கு.
இல்லை, இந்த ஆட்சி வந்து அவங்க கையில் இருக்கிறதுனால அரசாங்கவுடைய இயந்திரங்கள் கொஞ்சம் சாய்வாக தான் இருக்கும். அரசாங்க இயந்திரங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் ஆளுங்கட்சிக்கு மேலே கொஞ்சம் சாய்வாக இருக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமையும் போது தான் இவங்களுடைய வண்டவாளங்கள் என்ன செய்யும், வெளியே வரும். இதே senthilbalaji அவர்கள் வந்து எதிர்கட்சியில் இருக்கும்போது அதே கரூரில் போய் நம்ம மாண்பு முதலமைச்சர் பேசுனதா இருக்குது. என்னென்னா, இந்த மாவட்டத்தை சேர்ந்த ஒரு அமைச்சர் இருக்கிறாரு, அவர் வந்து மேலே நிறைய வழக்கு இருக்குது, அவருக்கு நிறைய கொள்ளடிச்சிருக்கிறாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்து அவரத்துக்கு ஜெயிலில் போடணும்னு சொன்னீங்க. நீங்கள் சொல்லி முடிச்சு நீங்கள் இந்த பக்கம் அவர் வந்தவுடனே அவர் புனிதர் ஆயிட்டாரு. அவர் என்ன செய்யலை, எந்த ஊழல் வழக்கும் அவர் மேலே இல்லாத மாதிரி நீங்கள் அவரை வந்து புனிதராக உங்கள் பக்கத்தில் அமைச்சராக வச்சுருந்தீங்க. கோர்ட் வந்து அவரை கண்டிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அமைச்சர் பதவியிலேருந்து என்ன செஞ்சீங்க, அவரை விடுவிச்சிங்க. அவருக்கு ஜாமீன் கொடுக்கும்போது நாங்கள் அமைச்சர் பதவியில் இருந்தால் ஜாமீன் கொடுக்க மாட்டோம்னு அதுக்காக விடுவிச்சிருக்கீங்க. இப்போ மறுபடியும் ரெட்டு போட்டிருக்கீங்க. ஏன்னா மறுபடியும் நாங்கள் அவரை அமைச்சர் ஆக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கேட்குறீங்க. எப்படியும் நீங்கள் என்ன செய்யலை, அந்த ஊழல்வாதியை நீங்கள் வந்து உங்கள் கையிலேருந்து நீங்கள் விடுபடலை. இது வந்து மக்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க. 2026 எலெக்ஷனில் இது ஒட்டு மொத்தமாக வச்சு நீங்கள் செய்யக்கூடிய அராஜகங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். மக்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி கொண்டு வருவாங்க, நிம்மதியான ஆட்சி கொண்டு வருவாங்க மக்கள்.
மாநில அரசு அதிகாரிகள் வந்துட்டு கையில இருக்கிறனால நடவடிக்கை பாயலன்னும் போது மத்திய அரசோட புலனாய்வு அதிகாரிகள்லாம் இருக்காங்களா, அவங்க என்ன சார் பண்ணிட்டு இருக்காங்க?
அது மத்திய புலனாய்வு துறைக்கு போகும்போது அவங்க நிச்சயமாக செய்வாங்க. அதாவது சிபிஐக்கு போகும்போதோ அல்லது மத்திய புலனாய்வு துறைக்கு போகும்போதோ அவங்க என்ன செய்வாங்க, எந்த தலையீடும் இல்லாமல் அதை வந்து என்ன செய்வாங்கன்னா மக்கள்கிட்ட வெளியே கொண்டு வருவாங்க. மாநில அரசாங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எந்த துறையுமே மாநில அரசுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும், அது கொஞ்சம் சாயலாக தான் இருக்கும். எந்த அரசாங்கம் வந்தாலும் சரிதான். அப்படி இருக்கும்போது அது வழக்கு வேகமாக நடக்காது. மத்திய புலனாய்வு துறைக்கு போகும்போது அது வேகமாக நடந்து அதுக்கான தீர்வு கிடைக்கும், நிச்சயமாக அதுக்கான தண்டனைகள் கிடைக்கும் வரக்கூடிய இடத்துல.